வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கப்பி ரொம்ப டெத் ரேஷியோ அதிகமாக இருந்துச்சு ஒரு மந்த்துக்கு முன்னாடி. நீங்கள் பார்த்துருப்பீங்க லாஸ்ட் வீடியோ. இந்த மாதிரி செட்டப்பில் நான் பண்ண ஆரம்பித்தேன். தெர்மாக்கோல் ஃபுல்லாமே தெர்மாக்கோல், அதுக்கப்புறம் மேலே இருக்க அந்த பட்டர்ஃப்ளை, அதுக்கப்புறம் கீழே இருக்க மணி பிளான்ட் எல்லாமே போட்டு போட்டு டெத் ரேஷியோ வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா ஜீரோ பர்சன்டேஜ் வந்துருச்சு. நான் இப்போ என்ன இருக்குன்னா எனக்கு பிரெத் ரேஷியோ அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு பதினோரு குட்டி நான் எடுத்தேன். அது இதில் போட்டு வச்சுருக்கேன். பார்த்தா தெரியும், இதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், குட்டிங்களும் இருக்கும். அந்த குட்டி குட்டியாக இருக்கிறதுங்களாம் இன்றைக்கி போட்ட பதினோரு குட்டி இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்லேயும் இருக்குது. கொஞ்சம் போன வீக் போட்ட குட்டி இருக்குது. அதுக்கு முந்தின வீக் போட்ட குட்டி வந்து இதில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் ஒரு நாலு பேர் கொஞ்சம். ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குட்டிங்களுக்கு தீனி தரமாட்டாங்க, இவங்களே சாப்பிட ட்ரை பண்ணுவாங்க. இந்த மீன் பாருங்கள், இன்றைக்கி குட்டி போடுற ரேஞ்சில் இருக்குது. இன்றைக்கெல்லாம் அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலையே. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குள்ளே நைட்டுக்குள்ளே குட்டி போடுறோம். நான் இந்த டெத் ரேஷியோ குட்டிங்களை எப்படி காப்பாற்றுறேன் அப்படின்னா, இவங்க இவங்களால தான் நான் இந்த குட்டிங்களை காப்பாற்றினேன். இந்த மணி பிளான்ட்டு, இந்த பிளான்ட் இருக்குங்க இல்லையா, இதில் இதை வச்சு தான் நான் குட்டியை காப்பாற்றினேன். இது வாட்டரை ஃபுல்லாக இந்த டேங்க் ஃபுல்லாகவே நான் போட்டுறேன். இந்த தர்மாகோல் தட்டி ஃபுல்லாகவே இருக்கும். போட்டுட்டு என்ன பண்ணுவேன்னா, இவங்க குட்டி போட்டால் கூட அந்த குட்டி வந்து இறக்கறதில்ல, அங்கேயே அதுலேயே ஒளிஞ்சிக்கிறாங்க. எப்போ நான் வந்து பார்க்குறேனோ அது வரைக்கும் அங்கே இருக்கிறாங்க. மார்னிங் வந்து மேலே இருக்க ஷீல்டை எடுத்துகிட்டு ஃபீட் பண்ணிவிட்டு செக் பண்ணுவேன் குட்டி இருக்கான்னு. இல்லைன்னா தீனி சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஷீல்டு மேலே காக்காலாம் டச் பண்ணக்கூடாதுன்ட்டு க்ளோஸ் பண்ணுறேன். அடுத்தது அப்படியே என்ன பண்ணுவேன், மறுபடியும் நைட்டு ஈவினிங் வந்து டார்ச் லைட்டை வச்சுட்டு ஃபீட் பண்ணுவேன். மேக்ஸிமம் நைட்டு அவங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் அப்படியே விட்டுட்டு காலையில் இந்த மாதிரி எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வேலை இந்த நம்ம மீனை பார்க்குறது தான். வந்து ஏற்கனவே ஒரு வேறு ஒரு சேனல் இருக்குது நம்மளுது. அதில் பார்த்தீங்கன்னா மீன் வளர்த்து ஒரு நானூறு மீன் வந்து விற்றேன். ஒரு மீன் மூ மூணு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் நிறைய இறப்புகள் தான் மீனில் ஏற்பட்டது. கொஞ்சம் சரி வேண்டாம் விட்டுறலாம் அப்படின்னு. இது நம்ம சின்ன வயசுலேருந்து கப்பீஸ்னால் கொஞ்சம் ஆசை நமக்கு வளர்க்குறதுல. அதனால் மீண்டுமே இந்த பேட்ச் இது வந்து சித்தி பையன் கொடுத்தான், எனக்கு வேண்டாம் நீ வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் அப்படியே வாங்கி இந்த ஒன் மந்த்தாக மறுபடியும் இந்த மாதிரி செட்டப்பில் பண்ணியிருக்கேன். இதில் என்ன ஒரு நமக்கு கொஞ்சம் இழப்புன்னு பார்த்தீங்கன்னா, எலி வந்துருச்சுன்னா, இப்போ நான் இங்கே எலி வருது, ஆனால் இது வரைக்கும் இந்த தொட்டிங்களை எதுவுமே பண்ணலை. அது நான் டெய்லியுமே நைட்டில் கூட வந்து பார்ப்பேன், தொட்டி எதாவது பண்ணியிருக்கா அப்படின்ட்டு. இது வரைக்கும் எதுவும் பண்ணல. எலி வருது. சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எலி வராமல் பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம ஆசையாக நம்ம விற்கிறோமோ இல்லை வளர்க்குறோமோ, ஆனால் ஆசையாக தான் அதை பண்ணுவோம். சப்போஸ் எலி வந்து பாட்டமில் கடிச்சிச்சின்னா எல்லா மீனுமே காலி. டாப்பில் கடித்தா பிரச்சனை இல்லை, இப்போ மீன் தப்பிச்சிரும். ஆனால் பாட்டத்தில் கடிச்சிச்சின்னா எலி காலி. இப்போ இது வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. இது வந்து பழசு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக வச்சுருக்கேன். இது வீக்காச்சுன்னு தெரில, இந்த இடத்துல கிராக்காக இருக்குது. வாட்டருமே நான் அந்த அளவுக்கு ஊற்றலை. இதில் இருக்கிறது ஃபுல் வாட்டரை விட இதில் ரொம்ப ரொம்ப கம்மி. இது ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணேன், ஓகே இது நல்லா இருக்குது அப்படின்றதுனால அப்படியே இதுக்கு இது நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கப்பி மேலே உங்களுக்கு ஆர்வம் இருந்தால், இல்லை வேறு ஏதாவது மற்ற ஃபிஷ்ஷில் ஆர்வம் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். நல்லா ரிசல்ட்டு கிடைக்கிது, எனக்கு கிடைச்சிருக்கு. இதில் ஒரு நாற்பது குட்டிக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஃபுல்லாமே தேடி பாருங்க, ஃபுல்லாக குட்டி தான் இருக்குது இதில். போன வீக் போட்டது, முந்தின வீக் போட்டது. எனக்கு ரொம்ப லக்கி அப்படின்னா சண்டேஸில் மட்டும் எனக்கு அதிகமாக குட்டி வருது. அது எப்படின்னு தெரியல, ரொம்ப நாளாகவே சண்டேஸில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா குட்டி இருக்கும். அது ரொம்ப நாள் முன்னாடி நடந்தது, அதுக்கப்புறம் நடக்காமல் போச்சு மீனோட டெத் ரேஷியோத்தினால. இங்கே பாருங்கள், இதில் என்ன வந்திருக்கு, இதில் பார்த்தீங்களா, இதில் ஒரு பூச்சி ஒருத்தர் இருக்கார், ஓட்டார் பாருங்கள். இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். குட்டிங்க இது வரைக்கும் எதுவுமே இறக்கலை, எந்த குட்டியுமே இறக்கலை. சூப்பராக வந்து தான் இருக்குது. இதில் கொஞ்சம் பெருசாகிட்டாங்கன்னா இதுக்கு நான் மாற்றி விட்டுறேன், பக்கத்தில் இருக்க தொட்டிக்கு மாற்றிடுவேன். பார்ப்போம் இது ரிசல்ட் எப்படி வருது. எனக்கு சூப்பராக வந்திருக்கு. எப்படி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஒரு சின்ன சேனல் தான் அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு வேறு சேனல் இருக்குது, வேறு மாதிரி டிடின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. அதில் மீனை பற்றிலாம் அதிகமாக போட மாட்டேன். அது ஒய்ஃபு அந்த சேனல் ரன் பண்ணுறாங்க. இது என்னோடய ஹாபிக்காகவும் என்னோடய இந்த மீன் வளர்ப்பு தெரிய தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். இந்த மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டெய்னர்லேயும் போட்டு வச்சுருக்கேன். அதில் ஃபிஷ்ஷெல்லாம் கிடையாது. ஏன்னா நமக்கு தேவைப்பட்டால், ஏன்னா வெயிலில் இருந்தால் அது இறந்து போய்டும், அதுவும் ஒரு உயிர் தான், இறந்து போய்ட்டனால அதில் நிழலில் இந்த மாதிரி வச்சுருக்கேன். நமக்கு எப்போ தேவைப்படுதோ எடுத்து யூஸ் பண்ணிடலாம். இன்னொன்று தொட்டி வந்து அந்த பக்கம் ரெடி பண்ண போகிறேன், வச்சுட்டு அதுலேயும் ஃபிஷ்ஷை வந்து விடலாம் பண்ணுவோம் அப்படின்ட்டு. இது ஒரு ஹாபி தான். அந்த ஹாபி என்னால் விட முடியலங்க. என்னோடய மைண்டு ஃபுல்லாமே என்ன தான் நம்ம ஒர்க் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் காலையில் நைட்டு தூங்கிட்டு காலையில் ஏந்து இந்த மீனுங்களை பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்குது. மனசெல்லாம் லேசாகுது. நீங்களும் ட்ரை பண்ணலாம். எப்படி சாப்பிடுறாங்க பாருங்கள். இது இது நான் டெய்லியுமே கவனிப்பேன், இதுங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குது, எந்த மீனுக்கு கொஞ்சம் டல்லாக இருக்குது, இல்லை ஒன்று ஒன்று ரொம்ப டல்லாகிடுச்சு இறந்துரும், ஒரு டூ டேஸில் இறக்க போகுதுன்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா கப்பியோட லைஃப் லைஃபை பார்த்திங்கன்னா ஒன் பதிமூணு பதினாலு மாதங்கள் தான். அதுக்கப்புறம் கப்பி இருக்காது. நம்ம என்ன தான் அதை இது பண்ணாலும் அதிகபட்சமாக பதினஞ்சு மாதம் மேலே இருக்காது. நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அவங்க என்ன பண்ணுறாங்க, யார் எப்போ இறக்குற தருணத்தில் இருந்துன்னா எடுத்துருவேன். மீன் எடுத்துகிட்டு அதுலேருந்து வேறு தொட்டியில் மாற்றிடுவேன். நான் அதில் இருக்க ஃபங்கஸுக்கு இதுக்கு வரக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ இருக்க மீனில் எதுவுமே ஃபங்கஸ்ஸு எது எதுவுமே இல்லை, எல்லாமே ஆக்டிவாக இருக்குது. குட்டிங்களாம் செம்ம ஆக்டிவாக இருக்குது. இதுக்கு நான் உணவு என்ன போடுறதுன்னு நான் சொல்கிறேன். நான் நேச்சுரலான உணவு தான் போடுறேன். ஆனால் நம்ம கடையில் விற்கிற உணவு எப்போயா வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் நேச்சுரலான உணவு போடுறேன். அது என்னென்னு நான் சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.